சிறிதளவு பச்சை கற்பூரம், கிராம்பு மூன்று, இரண்டு துளசி இலைகள் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு அதோடு ஒரு பொட்டு தங்கத்தையும் வைத்து பீரோவில் வைத்துவிட வேண்டும். இவை மூன்றும் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருட்கள். இவைகள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அழித்து நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கச் செய்யும். இதனால் சில நாட்களிலேயே படிப்படியாக வீட்டில் தங்கம் சேர துவங்கும். அல்லது அடமானமாக வைத்த நகைகளை மீட்க ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து அடமானமாக வைத்த நகை வீடு வந்து சேரும். இவ்வாறு இந்த பரிகாரத்தை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை ஏற்ற நாளாகும். தங்கம் என்பது வெறும் உலோகம் அல்ல, அது அழகு, கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கை.